Oneindia Tamil நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களுக்கு உங்களை வரவேற்பது நான் ராஜகோபால் முக்கிய. அமெரிக்காவிலிருந்து ஒரு மிக பரபரப்பான செய்தி இப்போ வெளிவந்திருக்குது. இந்தியாவில் இருக்கிற பல தலைவர்களுமே கூட அதற்கு கண்டனம் தெரிவிக்கிற வகையில் அமைந்திருக்கு. அதே போல அமெரிக்காவுடைய உள்நாட்டு தலைவர்கள் பலருமே வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உலக தலைவர்கள் பலருமே அமெரிக்காவில் இப்படி ஒரு சம்பவம் நடக்குதா அப்படின்னு சொல்லியுமே வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அது என்ன சம்பவம் அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி, அமெரிக்காவில் இப்போ பார்த்தோம் அப்படின்னா வருகிற நவம்பர் மாதம் வந்து அதிபர் எலெக்ஷன் வந்து அதிபர் தேர்தல் வந்து நடக்க இருக்குது. அதற்காக வந்து மக்கள் மத்தியில அந்த நாட்டினுடைய உள்நாட்டு தலைவர்கள் பலருமே வந்து ரொம்ப தீவிரமா வந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம அந்த நாட்டினுடைய முக்கியமான பிரச்சனைகள் குறித்துமே பேசி வராங்க, உலக விவகாரங்கள் குறித்துமே பேசி வராங்க. இந்த நிலையில தான் சனிக்கிழமை மாலை ஆறு மணி அந்த அளவுல பார்த்தோம் அப்படின்னா குடியரசுக் கட்சியினுடைய அதிபர் வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து பேசிட்டு இருந்தார் மக்கள் மத்தியில. அப்படி அவர் பேசிட்டு இருக்கும்போது சரியா ஆறு மணி பதினைந்து நிமிடத்திற்கு அவர் மேல வந்து ஒரு துப்பாக்கிச்சூடு வந்து நடத்தப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் தான் வந்து உலக அளவுல மிக பரபரப்பா இப்ப பேசப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த துப்பாக்கிச்சூடுல அவருக்கு பெரிய அளவுல காயங்கள் ஏற்படல அப்படிங்கிறது வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஆனா இது கொலை முயற்சிக்கான வாய்ப்பா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த கட்சியினுடைய தலைவர்கள் பலருமே வந்து குற்றம் சாட்டி வராங்க. இது மட்டும் இல்லாம அந்த துப்பாக்கிச்சூடு தாக்குதல்ல அவருக்கு வந்து வலது காதுல வந்து அடிபட்டிருக்கதா வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அதன் மூலமா வந்து ரத்த காயங்களுமே ஏற்பட்டிருக்கதா வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கடுத்து அவரை உடனடியா அங்கிருந்த பாதுகாப்பு அதிகாரிகள் மீட்டு மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்காங்க. அதற்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா முன்னாள் அதிபர் ட்ரம்ப்பே வந்து ஒரு ட்வீட்டும் போட்டாரு, எனக்கு பெரிய அளவுல பாதிப்பு இல்லை, ஆனா அமெரிக்காவுல இப்படி ஒரு வயலன்ஸ் வந்து நடக்கிறதை ஏற்றுக்கொள்ள முடியாது, இதற்காகவே வந்து நம்ம தேசம் வந்து ஒன்றிணையணும், இந்த வயலன்ஸுக்கு எதிராக வந்து நம்ம திரும்பணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவருக்கு வந்து போன் பண்ணி பேசுமே வந்து அதிபர் ட்ரம்ப் அதிபர் பைடனுமே வந்து கால் பண்ணி அன்னைக்கு நைட் வந்து பேசியிருக்காரு. அதற்கு பிறகு அவருமே ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அவர் போட்டிருக்க விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அமெரிக்காவில இது போன்ற வயலன்ஸுகளுக்கு எந்த ஒரு அனுமதியும் கிடையாது, இனிமே வந்து இது ரொம்ப தீவிரமா கண்காணிக்கப்படும், இந்த விசாரணை வந்து ரொம்ப தீவிரமா எடுக்கப்படும் அப்படின்னு வந்து அறிவிச்சிருக்காரு. அமெரிக்காவில வருகிற நவம்பர் மாதம் தேர்தல் நடக்க இருக்கிற நேரத்துல இப்படி ஒரு அதிபர் வேட்பாளருக்கே இப்படி ஒரு துப்பாக்கி சூடு நடந்திருக்கு அப்படின்னா நாட்டினுடைய பாதுகாப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிற கேள்விகளை ட்ரம்ப்புடைய கட்சி ஆதரவாளர்கள் வந்து பயங்கரமா எதிர்த்து வராங்க. அது மட்டும் இல்லாம பைடனுக்கு எதிராகவுமே வந்து இது திரும்பி இருக்கு. இது வந்து தேர்தலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிறதுமே வந்து மிக முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இன்னொரு மிக முக்கியமான விஷயமா சொல்லப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த துப்பாக்கி சூடு திட்டமிட்டு நடத்தப்பட்டதா அப்படிங்கிறதா வந்து எதிர்கட்சிகள் வந்து பயங்கரமா கேள்வி எழுப்பி வராங்க. ஏன் அப்படின்னா அதற்கு பின்னால பல சந்தேகங்களை வைக்கிறாங்க. இவ்வளோ பெரிய மீட்டிங் நடக்கும்போது எப்படி வந்து அங்க இருக்க ஒரு துப்பாக்கி சூடு நடத்தப்பட போறது வந்து எப்படி சீக்ரெட் ஏஜென்சிக்கு தெரியாம இருக்கும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேள்வி வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பல ஆதாரங்கள் தொடர்பான புகைப்படங்கள், வீடியோக்கள் வந்து ட்விட்டர் முழுக்க பரவிட்டு வருது. அதை பலருமே வந்து அந்த கட்சியினுடைய ஆட்களுமே வந்து தலைவர்களுமே வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல பார்த்தோம் அப்படின்னா Trump பேச போற அந்த இடத்துல இருந்து அந்த செட்ல இருந்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் தள்ளி ஒரு தூரத்துல வந்து ஒரு செட் இருக்கு. அங்க இருந்து பார்த்தோம் அப்படின்னா ஒருத்தர் வந்து அங்க மாடியில தங்கி இருந்திருக்காரு, அந்த ரூஃப் மேல நின்றுருக்காரு. அங்க இருந்து தான் வந்து ஷூட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு தலைவர் வந்து பெரிய அளவுல ஒரு தலைவர் வந்து பேசுறாங்க அப்படின்னா அந்த சுத்தி கிட்டத்தட்ட ஒரு பல கி ஒரு கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்காவது அல்லது ஐநூறு மீட்டர் தூரத்திற்காகவாவது வந்து என்னென்ன இருக்கு சுற்றிலும் அப்படிங்கிறத வந்து பாதுகாக்க வேண்டிய தேவைகள் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி Trump பேசுற இடத்துல இருந்து சில தூரம் சில மீட்டர் தூரத்துல இருக்கிற ஒரு யார்ட் மேல இருந்து ஒருத்தர் ரூஃப் மேல இருந்து வந்து சுட்டிருக்காரு அப்படின்னா அது வந்து எப்படி செக் பண்ணாம போனாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே வந்து எழுப்பப்படுது. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இந்த துப்பாக்கி சூடு நடத்தினவங்க யாரு அப்படிங்கிற முழு விவரம் வெளியாகல. அது மட்டும் இல்லாம இவ்வளவு பெரிய மீட்டிங் நடக்கும்போது டெக்னாலஜி இவ்வளவு முன்னேறி இருக்கும்போது ஏன் வந்து இந்த இடத்துல ட்ரோன் யூஸ் பண்ணப்படல, அப்படி ட்ரோன் யூஸ் பண்ணியிருந்தா இதுல வந்து குற்றவாளிகளை கண்டுபிடிச்சிருக்கலாம் அப்படிங்கிற கேள்விகளுமே வைக்கப்படுது. இதே போல இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இந்த சீக்ரெட் ஏஜென்சி வந்து செயலிழந்து போயிருக்கு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிக முக்கியமான உதாரணம் அப்படின்னு சொல்லி இதை வச்சுமே வந்து தேர்தல் பரப்புரைகளை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா கடந்த பல வருடங்களாகவே வந்து சீக்ரெட் ஏஜென்சி மேல பல குற்றச்சாட்டுகளை Trump ஆதரவாளர்கள் வச்சு வராங்க. அந்த வகையில பார்த்தோம்னா இதையுமே வந்து ஒரு மிக முக்கியமான குற்றச்சாட்டா வைக்கிறாங்க. ஸோ இந்த இந்த துப்பாக்கி சூடு நடந்ததுக்கு பின்னால வந்து ஏதோ ஒரு விஷயம் இருக்கலாம், இது திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்கலாம் அப்படின்மே கூட வந்து Trump ஆதரவாளர்கள் பேசிட்டு வராங்க. ஆனா இதை வந்து பைடனுடைய ஆதரவாளர்களும் அவங்களுடைய கட்சியுமே வந்து பயங்கரமா வந்து மறுக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் நடக்கிறதுக்கோ அதுக்கு வந்து நாங்க எந்த மாதிரியான விஷயமும் நாங்க பண்ணல அப்படின்னு வந்து தெளிவுபட சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இதை வந்து Trump ஆதரவாளர்கள் வந்து பயங்கரமா மறுக்கிறாங்க. இது திட்டமிட்டே நடத்தப்பட்டிருக்கான வாய்ப்புகள் இருக்கு, எப்படி வந்து இவ்வளவு செக்யூரிட்டியை மீறி வந்து அவங்க சுட்டிருக்க முடியும், இது வந்து கொலை முயற்சி தான் அப்படின்னு வந்து அவங்க வந்துமே வந்து சொல்லிட்டு வராங்க. ஆனா அதிர்ஷ்டவசமா வந்து Trump வந்து உயிர் பிழைச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவருக்கு பெரிய அளவில் காயங்கள் ஏற்படல அப்படிங்கிறதுமே வந்து பலரும் நல்ல விஷயமா பார்க்கறாங்க. அதே போல பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருது. இது தேர்தலில் பயங்கரமா எதிரொலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதுமே வந்து பார்க்கப்படுது. எதனால அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாட்டினுடைய அதிபர் வேட்பாளருக்கே எந்த அளவுக்கு வந்து பாதுகாப்பின்மை இருக்கு அப்படின்னா மற்ற பொதுமக்களுக்குமே வந்து எந்த அளவுக்கு வந்து பாதுகாப்பு இருக்கும் அப்படிங்கிறதுமே வந்து பெரிய கேள்விக்குறியா இருக்கு. கடந்த பல வருடங்களை பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்காவில் நடந்த பல போராட்டங்கள், பல சிக்கல்கள், தனி மனித பிரச்சனைகளுமே வந்து பேசுனது அப்படிங்கிறதுமே வந்து கவனிக்க வேண்டிய விஷயம்.